Hi friends and my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். அக்கா ப்ளீஸ் இந்த ஜூஸை முழுசாக குடிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன ஜூஸ் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நோனி பழம் ஜூஸ் தான். அது வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் வீடியோவாக நான் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். பார்க்கல அப்படின்னா போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் அதில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம அந்த பழம் தாங்க முழுசாக நம்ம குடிக்க போகிறோம். அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு நான் முழுசாக இப்போ உங்களுக்காக நான் குடிச்சு காட்ட போகிறேன். எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடியுமே நான் ட்ரை பண்ணிட்டேன். நான் ஆஃப் பழம் வந்துட்டு அந்த ஆஃப் பழத்தோட ஜூஸ் மட்டும் நான் குடிச்சு பார்த்துருக்கேன் அன்றைக்கி நான் அந்த வீடியோவில். முழுசாலாம் நான் குடிக்கலைங்க, கொஞ்சம் குடிச்சு காட் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நம்ம அந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம முழுசாக குடிக்க போகிறோங்க. அன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ணும் போதே வந்து நான் அந்த மரத்தில் போய் நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். அதனால ஆனால் இன்னுமே அது பழுக்கலைங்க. பழுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளாச்சு ஆகும். நான் அப்போயே வந்து நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் இப்போ வந்து மூணு பழம் வந்து நான் பிடுங்கிட்டு வந்தேங்க. ரெண்டு பெரிய பழம், ஒன்று வந்து குட்டி பிடுங்கிட்டு வந்தேன். ஏன்னா அதுதான் நம்ம கண்ணுக்கு சிக்குனாங்க. நம்மளுக்கு எட்டுற மாதிரி இருந்ததுமே இவங்க தான். மற்றது எல்லாமே ரொம்ப ஹைட்டில் இருந்ததுனால நம்மளால் பிடுங்க முடியலங்க. அந்த ரெண்டு பழம் பார்த்தீங்கன்னா நான் இன்னுமே வந்து நல்லா பழுக்கலை. அந்த குட்டியாக இருக்கிற பழம் வந்துட்டு நல்லா பழுத்துட்டாங்க. இப்போ வந்து அந்த குட்டி பழம் தாங்க நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த பழம் தாங்க நம்ம குடிச்சு காட்ட போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ போய் இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணலாம். பாத்திரம்லாம் இன்னும் ஒன்றுமே கழுகலைங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம நாய்க்கு சாப்பாடெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமே தான் விசில் வர கேப்பில் நம்ம எல்லா பாத்திரமே வாஷ் பண்ணிடுவோம். அப்படி தான் நம்ம டெய்லியுமே கழுகிட்டு இருப்போம். அதனால இன்னுமே பாத்திரம் எதுவுமே கழுகலை. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வந்து நம்ம இதை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து க தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறது வந்து பழம் வந்து எப்படி நம்ம ஜூஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது நான் அந்த ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். தெரியாதவங்க பார்க்காதவங்க இதில் பாருங்கள் எப்படி இருக்கும், உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ இந்த ஃப்ரூட்டை வந்து தோலை வந்து நம்ம சீவிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பழம் வந்து இன்னுமே நல்லா பழுக்கலைங்க. நல்லா பழுத்திருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கத்தி வச்சு லேசாக அந்த தோலை மட்டும் நம்ம சீவிட்டு வந்தாவே நல்லா ஸ்மூத்தாக நம்மளுக்கு தோல் வந்து ரிமூவ் ஆயிரும். இது வந்து நம்ம அமுக்கிற ஸ்டேஜில் தான் இந்த பழம் வந்து நம்மளுக்கு பழுத்திருக்காங்க. அதுவுமே நம்ம வந்து குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்ன கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணி தோல் எடுக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் தாங்க இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் பாதி பழம், அப்புறம் பெரிய பழத்தில் வந்துட்டு அது கொனையில் வந்து நல்லா வந்து பழுத்திருந்தாங்க, அதில் பாதி எடுத்திருக்கோம். இந்த பழத்தோட சின்ன பழத்தோட குவான்டிட்டி அளவு நம்ம எடுத்துட்டு அதை வந்து நம்ம முக்கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா வந்து ஒன்றரை டம்ளரோட கணக்கு தான் இந்த இந்த டம்ளர், ரொம்ப பெரிய டம்ளர் தான். அதில் வந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா முறையாக அது ஃபார்ம் ஆகும். அந்த முறை வந்துட்டு அது அந்த பழம் வந்து கரைய கரைய அது முறையாக வந்துருங்க. அது அப்பயே தெரிஞ்சிடும் இந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே கொட்டை தாங்க இருக்கும். அந்த கொட்டைக்கு மேலே தான் அதோட ஃப்ரூட்டே இருக்குமே. அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை விட கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரூட்டோட மிக்ஸ் ஆனனால அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃபில்டர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முறை தாங்க கடைசியில் ஃபைனலி வந்துச்சு. அது முறை வந்துட்டு ரொம்ப சுத்தமாக குடிக்க முடியாது. அதனால நம்ம அதை ஃபில்டர் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்மளுக்கு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ வந்து நம்ம அந்த ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோங்க. ஸ்மெல்லு பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து நம்ம குடிச்சு பார்த்துருக்கேன். இருந்தாலுமே இது நம்ம எத்தனை வாட்டி குடிச்சிருந்தாலுமே அது நம்ம அடுத்த வாட்டி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா இதே ஃபீல் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இது குடிக்க போகிறோம் பாருங்கள். முக்கால் டம்ளர் வந்து நம்மளுக்கு அந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்காங்க. நான் வந்து சின்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் இவ்வளோ தண்ணி தாங்க ஊற்றினேன். பாதிக்கு மேலே தண்ணி ஊற்றினேன். அது பழத்தோட அந்த சாரெல்லாம் சேர்ந்து அதோட மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் இவ்வளோ சேர்ந்து நம்மளுக்கு ஆட் ஆகி வரும். அந்த வாட்டர் கூட மிக்ஸ் ஆகி அது கூட கொஞ்சம் இவ்வளோ சேர்ந்து முக்கால் டம்ளராக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்காங்க. நம்ம வந்து இதை குடிக்க போகிறோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக குடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தாங்க நான் குடிக்க போகிறேன். சரி வாங்க நம்ம குடிச்சு பார்க்கலாம். அப்படியே இது அப்படியே ஒரு சுள்ளு சுள்ளுன்னு அப்படியே குத்துற மாதிரியே இருக்குங்க. தொண்டையெல்லாம் அப்படியே எரிய தொண்டையெல்லாம் அப்படியே எரியிற மாதிரியே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி அவனும் வச்சிருக்கேன், இது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா வாய்க்குள்ளே அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நீங்கள் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியும், நான் எப்படி என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது. சரி வாங்க, இன்னுமே நம்ம கொஞ்சம் நிறையாவே இருக்குது. நம்ம கொஞ்சம் தான் குடிச்சு பார்த்துருக்கோம் எப்படி இருக்குது அப்படின்னா சும்மா அப்படியே குடிக்க போகிறேன். சத்தியமாக முடியலங்க. ஆ பாதி இருக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம வந்து தண்ணி கம்மியாக ஊற்றுறதுனால ஏதோ இந்த அளவுக்கு என்னால் குடிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் இவ்வளோ இருக்குது, அதை எப்படியாச்சும் குடிச்சிடணுங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே இப்போ நம்ம குடிச்சு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கண்ணே கலங்குதுங்க இதுலேருந்து. பாருங்கள், அந்த முறை மட்டும்தான் நம்மளுக்கு இன்னியுமே மிச்சம் இருக்காங்க. அந்த முறை என்னால் சுத்தமாக குடிக்க முடியலங்க. பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் தான் அது போதுங்க. இது குடித்ததே நான் பெருசு. நான்லாம் இவ்வளோ குடிப்பேனானே எனக்கே தெரியாது. ஏதோ உங்களுக்காக நான் குடிச்சு காட்டிட்டேன். சரிங்க, கண்ணே கலங்கு.
நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, என்ன இந்த ஒரு பழத்தை குடிக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ பில்டப் விட்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ஜூஸ் குடித்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதனால இதை குடிங்க. கடை
கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா இந்த ஃப்ரூட் வந்து நீங்களும் குடிங்க. அப்போ தான் இது வந்து எப்படி இருக்கும், இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்குமே கிடைக்குங்க. நம்மளோட ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம குடிச்சுதாக ஆகணும். சரிங்க, உங்களுக்காக நம்ம இந்த இது குடிச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you for வாட்சிங்.